ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. என்னுடைய வீடியோவை நீங்கள் இப்போ தான் பார்க்குறதா இருந்தால் ஒரு சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு சில ஆண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி மேலே உயிரையே வச்சிருப்பாங்கங்க. அது போல ஒரு சில ஆண்களை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நண்பனுடைய மனைவி தன் புருஷனுக்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க என்னைக்காவது நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, மா இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுமா, நான் வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த காலை வந்து கட் பண்ணிடுறாருங்க. உடனே நண்பர் சொல்கிறாரு, ஏண்டா மனைவி கிட்ட நேரம் செலவழிக்காம அப்படி என்னடா உனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவர் சொல்கிற பதிலை கேட்ட உடனே என்னுடைய கண்கள் வந்து கலங்கிடுச்சுங்க. அப்படி என்னன்னா, எனக்கும் ஆசையாக தாண்டா இருக்குது அவளிடம் கொஞ்சம் அன்பு சண்டையிட, எனக்கும் ஆசையாக தான் இருக்குது அவளுக்கு அவளிடம் கொஞ்ச நேரம் கொஞ்ச கொஞ்சி விளையாட, எனக்கும் ஆசையாக தான் இருக்குது அவள் மடி மீது என் தலை சாய்க்க, எனக்கும் ஆசையாக தான் இருக்குது அவள் விரல்கள் கோர்த்து கொஞ்சம் தூரம் நடக்க, எனக்கும் ஆசையாக தான் இருக்குது அவள் தோள் மீது என் தோளை சாய்த்து கொள்ள, எனக்கும் ஆசையாக தான் இருக்கு அவள் இதழ் மீது என்னுடைய இதழும் இணைக்க, எனக்கும் ஆசையாக தான் இருக்கு அவளுக்குள் நானும் எனக்குள் நானும் அன்பு பணி அன்பாக பரிமாற்றிக்கொள்ள. என்ன செய்வது, என்னவளும் என்னுடைய பிள்ளையும் நிம்மதியாக வாழணும்னா இந்த பாழாய் போன பணம் தேவைப்படுகிறதே. என்னவளும் என்னுடைய பிள்ளையும் நிம்மதியாக உறங்க என்னுடைய நிம்மதியை நான் இழந்துதானே ஆகணும். என்னுடைய பிள்ளையும் என்னவளும் சொகுசாக வாழ நான் பணத்தை தேடி போய் போய்த்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதே கண் கலங்கிச்சுங்க. இந்த மாதிரி தான் நிறைய பேர் வெளிநாட்டில் வேலை செய்கிற கணவன்மார்களும் இங்கே வேலை செய்கிற கணவன்மார்களும் மனைவி மேலே உயிரையே வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க சொகுசாக வாழ, நிம்மதியாக வாழ, நிம்மதியாக உறங்க அவர்களுடைய நிம்மதியெல்லாம் இழந்து உழைக்க ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்கங்க. அது மாதிரி இருக்கிற எல்லா ஆண்களுக்குமே நான் சல்யூட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களோடு கூட இறைவன் இருந்து உங்களுடைய குடும்பங்கள் சந்தோஷமாக சமாதானமாக இருக்க அந்த எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.